தீபாவளி அன்று மாலை லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் போது வீட்டில் நிலை பெற்று மகாலட்சுமி வாசம் செய்வதுடன் குபேரரும் சகல ஐஸ்வர்யத்தையும் வாரி வழங்கிடுவார் அப்படிங்கிறது ஐதீகம். தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி படம் வைத்தோ அல்லது கலசம் வைத்தோ வழிபாடு செய்யலாம். உங்கள்கிட்ட குபேரர் படம் இருந்தால் வழிபாடு செய்யலாம். இல்லைனா இந்த குபேர எந்திரத்தை நீங்க வரைஞ்சு வழிபாடு செய்யலாம். ரெண்டு பேருக்குமே உகந்த மலர்கள் அப்படின்னு சொல்லும்போது தாமரை மலர் தான். உங்களுக்கு கிடைச்சா அதை சாத்துங்க, இல்லைனா உங்களுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ அதை சாத்துங்க. லக்ஷ்மி தேவிக்கு உகந்த மந்திரம் அப்படின்னு சொல்லும்போது கனகதாரா ஸ்தோத்திரமும் லக்ஷ்மி சகஸ்ரநாமமும். குபேரருக்குரிய ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரத்தை இதுல கொடுத்திருக்கேன். இதை நூத்தி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். குபேரருக்கு ஐந்து ரூபாய் நாணயங்கள் ரொம்ப பிடிக்கும். அந்த ஐந்து ரூபாய் நாணயங்களை நூத்தி எட்டு நாணயங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு தாம்பலத்துல இந்த அஞ்சு ரூபாய் காயினை ரெண்டு கையால் அள்ளணும், ரெண்டு கையால மறுபடியும் போடணும். இந்த நாணய சத்தம் நல்லா கேட்கணும். நீங்க இந்த நூத்தி எட்டு போற்றி சொல்றவரை. நெய்வேத்தியமாக அவல் பாயாசமோ பால் பாயாசமோ படைத்து தீப தூப ஆராதனை காட்டுங்கள்.